முழுக்க முழுக்க அந்த ரீல்ஸும் ஷார்ட்ஸும் எவ்வளவு குப்பையாகி மனத்தை ஆக்கி கொண்டிருக்குங்கிறது உங்கள் குழந்தைகளை நீங்கள் பார்த்தால்தான் தெரியும் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால் நேற்று நேற்று நடந்த சம்பவத்திலிருந்தே உன் நலத்திற்குள் வரலாம் நேற்றும் பதினொன்றரை மணி ராக் ஃபோர்ட் பத்தரை வரைக்கும் எனக்கு வரிசையாக நோயாளிகள் பத்தரைக்கு நான் முடிக்கிறேன் பத்தரைக்கு முடிச்சு அப்போது ஒரு ஒரு சிறிய ஒரு முக்கியமான எங்கள் அலுவல் சார்ந்து ஒரு விஷயத்தை பேச வேண்டியிருக்குது முடிக்கும் போது பத்தே முக்கால் பத்தொம்பது ஆகிடுச்சு பத்தொம்பதுக்கு நான் என்னுடைய மூப்பேர்லேருந்து கிளம்பி ஒரு ட்ரெயினை பிடிக்க வரணும் வேகமாக வருவதற்காக கீழே இறங்கி படிக்கிட்ட கிட்ட வரும்போது என் கூட வந்த என்னுடைய உதவியாளர் வந்து சார் ஒரே ஒருத்தர் மட்டும் வெளியே நின்றுட்டுருக்கார் சார் அப்படியே சட்டென்று எனக்கு கோபம் பற்றியது பதினொன்று இருபதுக்கு நான் ட்ரெயின் அங்கே போகணும் நீ இப்போ போய் ஒருத்தர் வந்திருக்காரு உங்களை பார்க்கணும் சார் எட்டு மணிலேருந்து அவங்க நிற்கிறாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு அவர் எண்ட அவர் என்னை கடிந்து கொள்கிறார் சடான் சரி வர சொல்ல உள்ள அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மருத்துவமனைக்குள்ளே போகிறேன் முப்பது முப்பத்து ரெண்டு வயது இளைஞன் அவருடைய தாயார் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயது ரெண்டு பேரும் நான் பத்து வருடங்களாக பார்த்த நபர்கள்தான் ஒரு ஒரு வருடங்கள் பார்த்துருக்காமல் இருப்பேன் வந்தால் அந்த முப்பது வயது பையனுக்கு மன நோய் உளவியல் நோய் அவன் கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாட்களாக தூங்கவே இல்லை தூங்காம இருந்து கையில் ஒரு ஏழு எட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கிறான் ஒரு மூணு நாலு மருத்துவரை போய் பார்த்திருக்கிறார்கள் உளவியல் மருத்துவர்கள் அவரை உறங்க வைப்பதற்காகவும் உளவியல் ரீதியான மருந்துகளை எழுதியிருக்கிறாங்க இவனுக்குள்ள பதட்டம் சார் இந்த மாத்திரை எல்லாம் திரும்ப திரும்ப சாப்பிட வச்சுருவாங்க சார் இதெல்லாம் தூக்க மாத்திர சார் என் கூட இருந்தவங்கெல்லாம் பெரிய உளவியல் நோயாளியாக உட்கார வச்சு என்னையை நடுவில் உட்கார வச்சிட்டாங்க சார் எனக்கெல்லாம் உளவியல் நோயெல்லாம் கிடையாது சார் தூக்கம் தான் வரலை ஆனால் அந்த மருத்துவர் எனக்கு இப்படி எழுதுகிறாரு சாடுகிறான் அவன் அவன் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறான்ங்கிறது பார்த்த உடனே தெரியுது தூங்கலை ஒரு பெரிய தொழில்நுட்பம் படித்த பொறியியல் படித்தவன் நல்ல பணியில் இருக்கக்கூடிய ஆள் முப்பது வயது முப்பத்தோரு வயது அந்த அம்மாவின் கண்முழுக்க கலங்கி போயிருக்காங்க சார் ஏதாவது சொல்லுங்க சார் நேற்று வரைக்கும் தூங்கலை இன்றைக்கி அவன் தூங்கணும் எதையாவது ஒன்று மருந்து கொடுத்து அவனை தூங்க வைங்க அவன் கேட்க மாட்டேங்கிறான் சொல்றேன் நல்ல மருந்து உன் உளவியல் மருத்துவம் எழுதியிருக்காரு சும்மா தூங்க வைக்கும் ஒரு பத்து நாள் தூங்கினேன்னா உன் வாழ்க்கை எல்லாமே மாறி இருந்தோம் அப்புறம் மாத்திரையெல்லாம் எடுத்துடலாம் மெது மெதுவாக வந்துடலாம் அதுக்கப்புறம் நீ சித்த மருந்தில் எடுத்து வரலாம் முதல்ல அதை எடுத்துக்கொள் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்புறம் கடைசியில் நான் எங்களுடைய சித்த மருந்து ரெண்டு இதை தூங்க வைக்கக்கூடிய மருந்து எழுதிவிட்டு அந்த நவீன மருத்துவத்தில் ஒரு மருந்தையும் சேர்த்து எடுத்துக்கோ நீ இன்றைக்கு உறங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நேரம் இல்லை பதினொன்னாச்சு பதினொன்று பத்தாச்சு சடால் கிளம்பி ஓடி பதினொன்றரைக்கு வந்துட்டேன் பதினொன்று நாற்பது கிளம்பி இங்கே நாலரைக்கு இறங்கினோன்னே என்னுடைய ஊர்திக்காக அழைப்பதற்கு என் ஃபோனை எடுக்கிறேன் எடுத்து வந்து அந்த ஊர்தி எண் என்னென்னு தெரியல அது எனக்கு வந்து உங்களுடைய அலுவலர் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காரு அதனால் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் பார்த்தோடனே அந்த பையன் என்னை திரும்ப அடிக்கிறான் கால் நாலு இருபது கிடைக்கிறான் சார் வரைக்கும் தான் சார் தூங்கினேன் தூங்குனேன் மூன்றரை வரைக்கும் தான் தூங்கியிருக்கேன் மூணு மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன் எனக்கு பத்தாவது ஏதாவது ஒரு மருந்து எனக்கு சொல்லுங்கள் இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறான் எனக்கு அவனுடைய பதட்டம் புரிகிறது ஆனால் அந்த தாய் அவங்க தாய் எவ்வளோ வேதனையில் கூட இருந்துகிட்ருப்பாங்க எப்படியான ஒரு சூழலில் அந்த குடும்பம் இருக்கும் நான் யோசித்து கொண்டே திரும்பவும் நாலரை மணிக்கு அவனுக்கு மெசேஜ் எடுத்து பயப்படாத போய் படு புத்தகத்தை பார்க்காத வேற எதுவும் படிக்காத வாட்ஸ்அப்பெலாம் ஆன் பண்ணாத இருட்டறையாக இருக்கட்டும் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி படுத்தேன்னா இன்னொரு மூணு மணி நேரம் தூக்கம் கிடைக்கும் பிரச்சனை இருக்காது நாளைக்கும் மறுதினமும் நீ மாத்திரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காலையில் அஞ்சு மணிக்கு சொல்லிவிட்டு தான் கிளம்பி வரேன் நண்பர்களே நன்றாக நல்ல புரிந்து கொள்ளுங்கள் நம் சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய நோய்களில் ஒன்று மனநல நோய் நம்மலாம் இருக்கிறோம் மனநலம்னா சட்டையை கிழிச்சிட்டு ரோட்டில் கத்தி கொண்டிருக்கிறது இருக்கிறது தான் மனநல நோய் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படி கிடையாது உங்கள எத்தனை பேர் இரவில் நல்லா இப்போ போய் தூங்கி சாப்பிட்டு தூங்கிட்டு நல்ல ஒரு அன்இன்ட்ரப்டட் ஸ்லீப்புமாங்க எந்த இடையூறும் இல்லாமல் தூங்கி அதிகாலையில் ஒரு ஒன்றுக்கு வரலாம் இல்லை மலம் கழிக்கிறதுக்கான உந்துதல் வரலாம் அப்போ ஒரு ஆறு ஆறரை மணிக்கு எழுந்து எழுந்த பத்து நிமிடத்தில் ஒரு பீரிக்கும் உற்சாகம் உங்களில் எத்தனை பேருக்கு இருக்கோ அவர்களுக்கு தான் மனநோய் இல்லைன்னு அர்த்தம் எத்தனை பேர் சார் இருக்குது நம்ம பல பேருக்கு இல்லை பல பேருக்கு ஏண்டா விடியுதுன்னு ஒன்று தூங்கின மாதிரியே இல்லாமல் புரண்டு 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 இப்படி அப்படின்னு படுக்கிறது மூணு தடவை நாலு தடவை சிறுநீர் கழிக்க இரவில் எழுந்து கொள்வது எத்தனை பேருக்கு இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு பல பேர் நம்ம வந்து நம்மை அறியாமல் நம்ம ஒரு சின்ன உளவியல் சிக்கலில் இருந்து கொண்டே இருக்கிறோம் நான் இங்கே உட்கார்ந்து குழந்தைகளெல்லாம் ஆடுறத பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன் இருந்தேன் எனக்கு ரொம்ப மனதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இந்த பிள்ளைங்க ஆடுறப்போ நான் அப்போ கல்வியாளர் அவர்கள்ட்ட அவங்களுடைய ரவி சார்கிட்ட சொன்னேன் சார் இது வந்து ரொம்ப அடிப்படை இங்கே இன்றைக்கி எல்லா பிள்ளையும் நீட்டு பாஸ் பண்ணிடும் ஜேஇஇ பாஸ் பண்ணிடும் எங்கேயோ போய் உட்காந்துரும் அதெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது நல்ல பள்ளி நல்ல ஆசிரியர் நல்ல சரியான வழிகாட்டுதல் எல்லாம் இருந்ததுன்னா அது அது படித்து மேலே போயிடும் ஆனால் இன்றைக்கு அப்படி படித்து வரக்கூடிய குழந்தைகளில் முப்பது சதவீதமான குழந்தைகள் உளவியல் ரீதியாக சரியான ஒரு தொழில் முனைவோராக வருவதே இல்லை ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் அவர்கள் படிப்பிலோ வாழ்க்கையிலோ நடந்துச்சுன்னா ஒட்டஞ்சு நொறுங்கி போயிடுறாங்க பல பேரை கொண்டே இருக்கிறோம் ஆடும்போது அந்த குழந்தைகள்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியா ஆடுது எனக்கு அவங்கள விட அந்த இவர்களெல்லாம் ஆட்டுவித்துக் கொண்டு இருக்கிற ரெண்டு ஆசிரியரை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் எனக்கு அவர்களை தான் ரொம்ப கவனமா எப்படி ஆடணும் அப்படி ஆடணும் அப்படி தலை குணி இப்படி குடின்னு இங்கே ஆடிக்கிட்டே இருப்பாங்க நான் பல பள்ளிகளில் பார்ப்பேன் அந்த ஆசிரியர்கள் தான் போற்றுதல் கூறியவர்கள் அந்த ஆசிரியர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன் ஏன்னா ஒரு நடனத்தை கற்றுக் கொடுக்கும்போது பள்ளியில் பாடம் கற்றுக் கொடுக்கறது இருக்கலாம் ஒரு நடனத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி ஒரு மேடையில் இருக்கக்கூடிய கூச்சம் போக போகிறது மேடையில் கூச்சம் போய் ஒரு பாராட்டுதலை கிடைக்கும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி அதற்காக தன்னை அலங்கரிப்பதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அதில் ஆடக்கூடிய ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் உள்ளம் வலுவாவதுக்கு இந்த மாதிரியான படிப்பு தான் ரொம்ப அவசியம் நம்ம வீட்டில் சில பேர் என்னவென்னு சொல்லுவாங்க பையன் யார்ட்டையும் பேச மாட்டான் சார் அவன் உண்டு அவன் வேலை உண்டு படிப்பில் ஃபஸ்ட்டு அப்படிமா எனக்கு ரொம்ப பக்குன்னு இருக்கும் ரொம்ப தொலைஞ்சாவன் ரூமை விட்டு வெளியே வராத பசங்கள்லாம் பார்க்குறேன் இப்போ இப்போ கூட ப்ளஸ் டூ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு நான் அது முடிஞ்சுதான் பறிச்சு ஒருத்தர் பையன் கேட்டேன் நாளைக்கு சார் நாளையோட முடியுது சார் அப்படின்னா தயவு செய்து இனிமையாக தான் அவனை மனுஷனாக ஆக்குங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வச்சு அவனை பார்த்து அவன் அறைக்குள்ளே போகிறான் அதுக்கப்புறம் ரூ போய் ப படிக்கிறான் நான் கேட்க என்னடா ஐஐடி ஜேஇ முடிச்சு அப்படியே அட்வான்ஸ்லாம் பாஸ் பண்ணி ஐஐடி டெல்லி கண்டிப்பாக கிடச்சிடுமா அப்படிங்கிறான் கிடைக்கும் அது இல்லைன்னா நிட்டு கிடைக்கும் என்ஐடியில் கிடச்சிரும் ரெண்டில் ஏதாவது ஒன்று போயிடுவேன் அப்படிங்கிறான் பயமாக இருக்குது இப்படியான படித்து இப்படியான இடத்துக்கு வரக்கூடிய குழந்தைகளை உண்மையிலே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது ஒரு அச்சமாக இருக்கிறது விட பாசுவதுக்கு பண்ணுறதுக்கு முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கான் பார்த்திங்களா அவன் மிகச்சிறப்பான மனிதனாக வருவதற்கான சாத்தியம் மிகப்பெரிய அளவில் இருக்கு அவனுக்கு தேவையெல்லாம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அப்பாவும் அம்மாவும் இவங்க ரெண்டு பேர் இருந்தால் போதும் அவர்கள் மிகச்சரியான மனிதர்களாக வந்து கொண்டிருப்பார்கள் ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் ராத்திரி என்னுடைய மிக தெரிந்த நண்பர் ஒருவர் ராத்திரி பத்தரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு அவங்க ரெண்டு பேரும் சென்னையில் ஒவ்வொருத்தரும் மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க சார் யார்கிட்டையும் சொல்ல முடியல தயவுசெய்து எனக்கு உடனடியாக நான் உங்கள்ட்ட பார்க்கணும் வாங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்ச நண்பர் வாங்க என்ன என்ன மனைவியை காணலை என்ன என்னாச்சு அப்படின்னா இல்லை அவளுக்கு கொஞ்ச நாளாகவே உளவியர் சிக்கல் இருந்தது ஏன் இவ்வளோ நாள் என்கிட்ட பழகிற இவ்வளோ நாள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற ஒரு நாள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்களா அப்படின்னா எப்படி சார் சொல்கிறது அவள் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறா என்னென்னமோ சொல்கிறா நான் எப்படியாவது அவளை ஆற்றுப்படுத்தணும்னு சொல்லி நான் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து வந்துட்டேன் ஏன் தட்டி கொடுக்குற விஷயமா இது எவ்வளவு சிக்கலான விஷயம் பைப்போலார் டிசீஸ்னு பேர் பெரனாய்டு டிசீஸ்னு பேர் அவர்கள் ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே போயிடுவாங்க அந்த கற்பனை உலகத்தில் அது என்ன சொல்கிறதோ அதைத்தான் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பாங்க கேட்டுக்கொண்டே இருப்பாங்க ஒரு பிடெக் எம்பிஏ படித்தவங்க இவர் ஒரு எம்பிஏ படித்தவர் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஆளுங்க ஆனால் அந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு சிக்கல் காணோம் நானும் அவரும் கார் எடுத்துகிட்டு தேடுறோம் எங்கெல்லாம் அவங்க இருப்பாங்க ஸ்கூலில் பையன் படிக்கிற ஸ்கூல் டீச்சர் அவங்க வீடு இவங்க வீடு எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல நடு இரவில் இரண்டு மணிக்கு ஒரு திடீரென ஒரு அவர் இந்த இடத்துக்கு போவாங்கன்னா ட்ரை பண்ணி பார்ப்போமா இரண்டு மணி இரண்டு நடி இரவு நள்ளிரவு ரெண்டு மணிக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடத்துக்குள்ளே போய் வண்டியில் பார்த்தா அந்த பூங்காவில் தனியாக அந்த பெண் உட்கார்ந்துருக்கா பதறி போய் அப்படியே வாமான்னு சொன்னாங்க வரமாட்டேன் நீங்க எல்லாம் என்னை கொண்டுருவீங்க எல்லா உலகம் என்னை கொள்றதுக்கு ரெடியாக இருக்காங்க எல்லாரும் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க நான் ஒரு பக்கம் நீ கணவரை நீங்கள் கொஞ்சம் பேசிட்டு நான் எடுக்கிறேன்னு டக்குன்னு நான் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையினுடைய அந்த ஆம்புலன்ஸ்க்கு கொண்டு வாங்க அப்படிங்கிற ஃபோன் பண்ணுறேன் நான் டாக்டருங்க எனக்கு வந்து வண்டிக்கு நான் முதல்ல சொல்கிறான் உளவியல் நோயாளின்னு சொல்கிறேன் சார் மென்டல் ஹெல்த் பீப்புளுக்கு நாங்கள் ஆம்புலன்ஸ் தர மாட்டோம் நீங்கள் மென்டல் ஹெல்த் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு அவங்கள கேட்டுக்கோங்க முதல்ல பேஷண்ட் மென்டல் ஹெல்த் இருக்கா என்ன இருக்காங்கிறத அப்புறம் பார்ப்போம் அவன் பேஷண்ட் அவங்கள நான் நகர்த்தணும் நீ வண்டி அனுப்பு என்னனால நான் வந்து அதுக்கு உங்களுடைய நிர்வாகத்திட்ட பேசுகிறேன் நீ வண்டி அனுப்பு அப்படின்னு சொல்கிறேன் கடைசியில் வண்டி வந்தது வந்ததுக்கப்புறம் கூப்பிட போனால் சுற்றி அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு தகவல் திரட்டுவதற்காக காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் வந்திருக்காங்க அதில் ஒரு மூத்த அதிகாரி ஒருத்தர் ஒரு பெண் ரெண்டு பேர் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம் நடுராத்திரி ரெண்டு மணி அந்த காவல்துறை அதிகாரிக்கு என்ன சிந்தனை வரும் அவர் நேரங்கிட்ட வந்து என்ன நடக்குதுங்க என்ன ஆச்சு அப்படிங்கிறான் அந்த பெண் உடனே சொல்ல அந்த ரெண்டு பேரும் என்ன கொள்ளதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற நான் பகிர்ந்துச்சு அந்த காட்சி அப்புறம் நான் வந்து சொல்கிறேன் சார் நான் டாக்டர் அவர் அவர் கணவர் நாங்கள் சிகிச்சை கொடுக்குறேன் அவங்க கொஞ்சம் உளவியல் நோயாளி அப்படிதான் சொல்லுவாங்க நான் ஆம்புலன்ஸ் கொண்டு வந்துட்டேன் அப்புறம்லாம் சொல்லி என்னோட ஐடியா அவரோட ஐடியா ஒரு நிர்வாகம் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா புரிந்து கொண்டாங்க அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு போகிறோம் ஏழு ஆண்டுகள் சிகிச்சை ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது ஏழு வருஷ அப்புறம் இரண்டு பேரும் இன்றைக்கு வந்து அதே மாதிரி ஒரு மிகச்சிறந்த பணியில் இருந்து கொண்டு இருக்கிறார் மிகச்சிறந்த குழந்தைகளோடு மிக அருமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க எதற்கு இதை நான் சொல்கிறேன்னா நமக்கு வரும் நமக்கு வராது இந்த நோயெல்லாம் வராது நம் பிள்ளையெல்லாம் இன்றைக்கி மிகச்சிறப்பாக படிக்கிறாங்க அப்படின்னு தயவுசெய்து நினைத்திற வேண்டாம் நம் குழந்தைகளை உளவியல் ரீதியாக நலத்தோடு கொண்டு வருவ வேண்டியதும் நம்முடைய தலையாய கடமை நம் பிள்ளை நல்லா சிரிக்கிறானா நாலு பேர் நம் நல்லா பழகுறானா அவனுக்கு இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கா தன் நண்பனுக்காக பேசுகிறானா சண்டை இடுகிறானா அதெல்லாம் மிக முக்கியமான குணம் அவற்றையெல்லாம் விட்டு ஒற்றை பார்வையில் ஒரு லாடம் கட்டின மாடு மாதிரி அவன் பாடத்தை மட்டும் படிச்சு வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அது ஒரு பெரிய அளவில் நோய் கூட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு இருக்கிற சூழல்ல நலத்தில் மிக மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது மனநலம் நண்பர்களே அந்த மனநலத்துக்கு மிகச்சரியான தேவையில்லை முதல் தேவை தூக்கம் உறக்கத்தை இன்றைக்கு நிறைய தொலைக்கிறோம் ஆறிலிருந்து ஏழு மணி நேர உறக்கம் மிக மிக அவசியம் அதுக்காக எல்லாரும் தூக்கம் அது போட்டு தூங்கணும் அவசியம் இல்லை ஒருவேளை உறக்கம் சரியா இல்லைன்னா மாலை நேரத்தில் நடைபெய்ச்சி வச்சுக்கோங்க ஒரு மணி நேரம் மாலை நேரத்தில் நடந்து அதுக்கப்புறம் நல்ல வெந்நீரில் குளித்து அதுக்கப்புறம் இரவில் எளிய ஆவியில் வெந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க எளிய ஆவியில் வெந்த உணவில் இன்னைக்கு உலகமே கொண்டாடுற உலக இட்லி தினம் இன்னைக்கு இட்லியை எடுத்துக்கொள்ளுங்க சார் சர்க்கரை நோயாளி நீ இட்லி பக்கம் போயிடாத